கரூர் அருகே முகமூடி அணிந்து கையில் உருட்டுக்கட்டையுடன் சுற்றித் திரியும் டவுசர் கொள்ளையர்கள் தொடர்பான வீடியோ வெளியானதால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். பரபரப்பான சிசிடிவி காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், இந்த சிசிடிவி அடிப்படையில மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
வணக்கம். கரூர் மாவட்டம் கொடையூர் அடுத்த கூலி நாயக்கனூர் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். நேற்று நள்ளிரவு சுமார் பனிரெண்டு மணி அளவில் இந்த கிராமத்திற்குள் முகமூடி அணிந்து கையில் உருட்டுக்கட்டையுடனும் ட்ரௌசர் அணிந்த நான்கு கொள்ளையர்கள் சுற்றித் திரிந்துள்ளனர். மேலும் அங்குள்ள மாரப்பன் என்பவர் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த அவரது மனைவி வனிதாவின் ஐந்தரை பவுன் செயினை திருடிச் சென்றுள்ளனர். அப்போது அருகில் இருந்த வீட்டின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது மர்ம நபர்கள் வினோதமான உடையில் சுற்றித் திரிவது பதிவாகி இருந்தது. இது தொடர்பாக அரவக்குறிச்சி காவல் நிலையத்தில் அளித்த தகவலின் பேரில் அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வைரலாகி வரும் நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்புதான் இதே போன்ற தோற்றத்தில் புலியூர் அடுத்த வெள்ளாளப்பட்டி கிராமத்திலும் இரண்டு மர்ம நபர்கள் நான்கு வீடுகளில் திருட முற்பட்ட போது பொதுமக்கள் போட்ட சத்தத்தின் காரணமாக அங்கிருந்து தப்பிச் சென்றனர். தொடர்ந்து இதுபோன்ற காட்சிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்படுவதால் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் முகமூடி கொள்ளையர்களை பிடிப்பதற்காக அரவக்குறிச்சி காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையில் இரண்டு தனிப்படைகளை அமைத்து மாவட்ட காவல்துறை உத்தரவிட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.